யாரையும் குறை சொல்ல வேண்டாங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு இது ஓஷோ சொன்னது தான் இது. மற்றவங்கள கன்னடம் செய்யாதீங்க, தவறு சொல்ல வேண்டாம். மேலும் நீங்கள் மற்றவங்க கன்னடம் செய்யும்போது உங்களுக்கு அவரிடம் ஆழமான கருணை வரணுங்கிறாங்க. குருநாதர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனிதனும் நல்ல மனிதர்கள் தான். மொத்தம் அவன் சூழ்நிலை பொறுத்து மாறுதுங்குவான். ஒரு மனிதன்கிட்ட என்ன இல்லைன்னு சொல்லுங்க, என்ன இல்லைன்னு சொல்லுங்க, நான் என்ன இருக்குன்னு சொல்கிறேன் பாரு. கருணை இல்லையா, அன்பு இல்லையா, நேசம் இல்லையா, பாசம் இல்லையா? அடுத்தவங்ககிட்ட இல்லாமல் இருந்தால் கூட அவன் பிள்ளைகிட்ட கூட, ஒய்ஃபு கூட கூட, அம்மாட்ட அப்பாட்ட கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதை விரிவுபடுத்தலை, அவ்வளோதான். ஓஷோ அழகான ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒரு கொலைகாரன் பண்ணுறது கூட, ஒரு கொலைகாரன் கொலை பண்ணுறதுக்கு முன்னுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் அவன் நல்லவன் தானே அப்படிங்கிற. அந்த சூழல் தான் அவனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பார்த்து ஒய்ஃபை தவறாகவோ பிள்ளையை தவறாகவோ சொல்லிட்டோம்னா அவன் கொலைகாரனாக மாறிடுறான். அப்போ அந்த நிகழ்வுக்கு முதல்ல ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லவனாக நல்லவனாக தானே வாழ்ந்திருக்கான் இந்த பூமியில். அந்த சூழல் தான் அவனை உருவாக்குது. இன்னொன்று, ஒரு பாவத்துக்கு ஒரு கொலைக்கு ஒரு தண்டனைங்கிறது வந்து கரமோசோ சகோதரர் சொல்ற தண்டனை வந்து அவனுக்கான விஷயம் கிடையாதுங்க. ஒரு தவறுக்கு தண்டனை முக்கியம் இல்லை, மன்னிப்பு தான் முக்கியம். இது ஒரு வித்தியாசமான பார்வை. கரமசோ படித்தவங்களுக்கு தெரியுமா? ஒரு குற்றம், ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு எது நடந்தாலும் அதுக்கான தண்டனையை மை லார்டுன்னு சொல்ல நீதிபதி தான் ஏற்றுக்கிறோனுங்கிறாங்க. கரமசோ சகோதரர் சொல்லுவாங்க, நான் சொல்லி நினச்சிடாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அந்த மன்னிப்பு அவனை வேறு தளத்துக்கு அவனை கொண்டு போயிருங்கிறான். திருப்பி அந்த தப்பு செஞ்சான்னா மரண தண்டனை தான். அந்தளவுக்கு உறுதிப்பாடாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம். ஒரு கற்பழிப்பு நடந்துடுச்சு, இவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கலாம், ஆயுள் தண்டனையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு தண்டனை கொடுக்குறானோ, இதை அவனை மாற்றிருன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா அது நடந்திருக்கவே கூடாதுல்ல அப்படின்னா திருப்பி திருப்பி அதே சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கு இந்த பூமியில். இது ஒரு சின்ன உதாரணம். கர்மாவில் சொல்கிற மாதிரி, கர்மசோ சாதுவில் சொல்கிற மாதிரி, அவனை மன்னிச்சு விட்டுட்டிங்கன்னா நேராக வீட்டுக்கு தான் போவாங்க. அந்த கற்பழித்த பொண்ணு அதே வயசில் அவன் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் வீட்டுக்குள்ளே விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு ஒரு விதமான தண்டனையாக இருக்கும். இதில் ஒரு அதிகபட்சமாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த சம்பவம் நடந்த அதே வயசு பிள்ளை தான் வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த பிள்ளைய அவன் அந்த செஞ்சவனுடைய ஒய்ஃபு ஏற்றுக்கிறோன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டார். அதிகபட்சமாக இன்னோடு கூட நடக்க வாய்ப்பு உண்டு. சாப்பாட்டில் கூட ஏதாவது வச்சு கொள்கிற வாய்ப்பு உண்டு. இதில் சூட்சுமமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தவறு செஞ்சவனுக்கு நம்ம சாப்பாடு போட்டு வளர்க்குற மாதிரி இருக்குது. பார்த்து அதனால தான் சொல்கிறேன், தீர்ப்பு இருக்குது, தீர்வு இல்லை அப்படிங்கிறது. இந்த மன்னிப்பு மட்டும்தான் தீர்வுங்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைய முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை செஞ்சுட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போயிட முடியும்னு நினைக்கிறீங்களா? மன்னிச்சு அவனை அனுப்பிச்சிட்டோன்னு வைங்களேன், வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. ஏற்ற வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி பார்ப்பான், இல்லை தான் வீட்டில் உள்ளவங்களை எப்படி பார்ப்பாங்க? இதுவே ஒரு பெரிய தண்டனை அல்லவாங்கிறாரு கரமசோ சகோதரம். வாழவே முடியாது. வேலை வேலைக்கு எங்கேயும் போக முடியுமா? யாரையா நேர்கொண்டு கண் கொண்டு பார்க்க முடியுமா? அதனால் இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டோம்னா, அடுத்தவங்களை குறை காண வேண்டாங்கிறாங்க. ஒரு வார்த்தை உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நமக்கு நடக்காத வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நமக்கு நடக்கும் போது தான் தெரியும் அதோடைய வலியும் வேதனைன்னு சொல்லுவாங்க. அதனால் யாரையும் ஒரு குறை சொல்ல வேண்டாம். நிறைய எவ்வளவோ இருக்குது. குறைகளை மட்டுமே பார்த்து நம்ம போயிட்டு இருந்தோம்னா நிறையில நம்ம அனுபவிக்கவே முடியாமல் போயிடும். ஒரு மரத்தை பார்க்கும்போது காஞ்ச இலையை ஏன் பார்ப்பானே, அழுகிய பழத்தை ஏன் பார்ப்பானே. அந்த அழுகிய பழம் சொன்னோம்னு ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. ஏற்கனவே பதிஞ்சிருக்கேன்னு நான் சொல்லுவேன். வீட்டில் உள்ள காய்கறியோ ஒரு கனியோ அழுகுதுன்னா சொல்லுவாங்க, அழுகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் சாப்பிட்ரு அழுகுது அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து அது அழுகி போகல, நான் யாருக்குமே பிரயோஜனம்னா வீணாக போகிறேனுங்கிற அழுகிறது தான் அதை சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அழுகுதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அழுகி போகல பார்த்து. குறை கூறாத மனம் மட்டும்தான் ஆழமாக சில விஷயங்களை சிந்திக்க தோணுமா. ஒரு மகான்கிட்ட ஒரு ஞானிகிட்ட போய் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒன்றா தான் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் சமமாக தான் பார்க்க முடியும், மாற்றமாக பார்க்க முடியாது, குறைய காண முடியாது. அரை டம்ளரில் ஒரு ஜூஸ் இருந்துச்சுன்னா அரை இது இருக்கே அப்படின்னு நினச்சி வேதனை போகிறவங்களும் இருக்காங்க, அரை ஏதாவது இருக்கே அப்படின்னு நினச்சி குடிச்சிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இது குடிக்கிறவங்கள பார்க்குறவங்களான்னு பார்த்து பார்த்துட்டே இருந்த வேதனை தான் படணும். இருக்கல இதாவது இருக்கல அப்படின்னு நினைக்கணும். அப்போ அந்த மனிதன் ஒவ்வொரு மனிதன்ட்டையும் ஒரு நிறைவு இருக்கணும். அதை பாருங்களேன், ஒவ்வொரு நிமிஷமாக ஒரு மனிதன் தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்டவங்கள நம்ம விளைக்கிறோம், வேண்டாம், மைண்டுக்குள்ளே கொண்டு வராதீங்கன்னு சொல்லும்போது இன்னொரு ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிலவங்க சொல்லுவாங்க, இது ரொம்ப நாளைக்கு முன்னுக்க சொல்லணும்னு நினச்சது, இதோட சேர்த்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். காலைல வெள்ளனை தான் வந்தோம். இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சவங்களாம் ஜெயித்தவங்க. இதுக்கு அதுக்கு சம்மந்தம்லாம் இருந்தாலும் சொல்லிக்கிறேன். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்களாம் ஜெயித்தவங்க, ஜெயித்தவங்க அப்புறம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சவங்க. ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிற இந்த இடத்துல, இப்போ காலைல வெள்ளனை வர்றதுனால பார்த்ததுனால சொல்கிறேன். ஒரு பேப்பர் போடுறவர் நாலு மணிக்கு வர்றாரு. பத்து ஒரு பால் போடுறவங்க நாலரை மணி அஞ்சு மணிக்கு அவங்க கிளம்புனா தான் பால் வீட்டுக்கு போட முடியும். பால் பாக்கெட் போடுறவங்க, அது பால் ஊற்ற வரவராக இருக்கலாம், பால் பாக்கெட் போடுறவங்க. டீ கடை திறக்கிறவங்க மூன்றரை மணி நாலு மணிக்கு திறப்பாங்க. ஏன் அவங்க முன்னேற முடியலை?
கொஞ்சம் எனக்கு ஒரு யோசனை இருந்துச்சு, அஞ்சு மணிக்கு எந்திரவங்க ஜெயிக்கிறவங்கன்னா ஏன் டீ கடையில் வேலை பார்க்குறவங்களும் பேப்பர் போகிறவங்களும் பால் போகிறவங்களும் ஏன் முன்னேற முடியலை? இதுக்கு யோசிச்சு கடைசியில் ஒரு முடிவு வந்தேன், இதுதான் காரணம் அப்படின்னு. அந்த அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல, ஒரு மனசு இல்லாமல் ஒரு திருப்தி இல்லாமல் தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. பேப்பரை போட மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க பாருங்களேன், சல்லும் பால் பாக்கெட்டை தூக்கி எறிகிறது வைக்கிறது, இப்படி இருந்தால் வெறுப்போடு அந்த வேலையை பார்த்தா அஞ்சு மணிக்கு எப்படிங்க அவர் ஜெயிக்க முடியும்? நான் பார்க்க பேப்பர் போகிறவர் இருபது வருஷமாக பேப்பர் போட்டுக்கிட்டு தான் இருக்கார், பால் போகிறவர் இருபத்தஞ்சி வருஷமாக பால் போட்டுக்கிட்டு தான் இருக்கார். இதில் அப்போ அஞ்சு மணிக்கு எந்திரிக்கவங்க ஜெயிக்கிறாங்களா? அப்போ அந்த அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இது தவறான எண்ணத்தோட தவறான கண்ணத்தோட கண்ணோட்டத்தோட என்னடா அந்த தொழிலுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஒரு இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பேன், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்க ஜெயிப்பாங்கங்கிறதுக்கு இப்படி ஒரு பார்வை பார்க்கலாங்கிறக்காக உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். அப்போ ஒரு மனிதன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் சொல்கிறது என்னென்னா, அடுத்தவங்க கண்ணாடியாகவே பாருங்கங்கிறாங்க. அடுத்தவங்கள கண்ணாடியை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தான் அவங்க பார்க்கணும். ஒரு விஷயம் இதில் ஞானத்திலையும் சேர்த்து வரும். நான் யாருன்னு நான் உணர்ந்ததுக்கப்புறம் இந்த உலகத்தில் என்னை தவிர யாருமே இல்லை. பார்த்தோம், ரமணர் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவார், என்னை நான் உணர்ந்ததுக்கப்புறம் அப்படிங்கிற வார்த்தையில் சொல்கிறார் ஒரு விஷயம். நான் யாருக்கெல்லாம் எதெல்லாம் செய்கிறேனோ அது எனக்கு நானே செய்து கொள்வதுங்கிறாங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண தீங்குன்னு நினச்சிட வேண்டாம். நீங்கள் ஒரு நல்ல விஷயம் ஞானம் கொடுக்குற அப்படின்னா எனக்கு நானே ஞானம் கொடுத்துக்கிற மாதிரி தான். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு நானே சொல்கிறேன். ஏன்னா உங்களை தவிர யாரும் இல்லையே, மனிதன்கிறது ஒன்று தானே. ஒரு மனிதனத்தை தாண்டி இந்த உலகத்தில் என்ன இருக்குது? ஒருத்தர் போட்டில் ஃபாரின் போயிட்டே இருக்கிறாங்க, கப்பலில் போயிட்டுருக்கும்போது பார்த்தா மேல் தளத்தில் பேசிகிட்டு இருக்காரு ஒருத்தர். இந்த மாதிரி இந்த எந்த ஊருக்கு போகிறீங்கன்னு கேட்குறாரு அந்த வெளிநாட்டுக்காரர் நம்ம ஊருக்காரரை பார்த்து. அவர் இந்த நாட்டுக்கு போகிறீங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறார், அந்த நாடு தாங்க நானும் அப்படிங்கிறாரு. எந்த ஊருக்கு போகிறீங்க அப்படிங்கிற, இந்த ஊர் அந்த ஊரில் தாங்க நானும் இருக்கேன் அப்படிங்கிறாரு அவர் ஃபாரினர்ஸ். கடைசியாக எங்கே தங்க போகிறீங்கன்னு கேட்குறாரு. உங்கள் வீட்டில் தான் அப்படின்ட்டாரு. ஏ நீ யாருன்னே தெரியாது, எங்கள் வீட்டில் தங்குறேன். அதுக்கு அவர் சொல்கிறார், அந்த மகான் ஒரு சொற்பொழிவுக்காண்டி போகிறார். அந்த மகான் சொல்கிறாரு, உன்னை யாருன்னு தெரியாத வீட்டில் என்னை எப்படி உன்னை எப்படியே தங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்ன விஷயம், ஒரு மனிதன்கிற ஒரு தன்மை போதாதா அப்படிங்கிறாங்க. நான் ஒரு மனிதனாக இருக்கேன்ல, அது போதாதா அவங்க கூட தங்குறதுக்கு அப்படின்னா. கடைசியில் பத்து நாள் சொற்பொழிவும் அவர் வீட்டில் தங்கி தான் போய் சொற்பொழிவு ஆட்டம் தான் சொல்லுவாங்க. இதுதான் மனித நேயம். எல்லா மனிதனும் ஒரு மனிதன் தானே. இங்கே உள்ள நாயும் ஃபாரினில் உள்ள நாயும் ஒன்று தான். அதுக்கு எதுவும் இன பாகுபாடு தெரியல. ஏன் மனிதன் மட்டும்? நான் சில நேரம் யோசிக்கிறது உண்டு, வெளியூர்காரவங்க இங்கே வந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற போறாம கூட சில நேரம் இருந்தது உண்டு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், மனிதர்கள் தானே, எங்கே வாழ்ந்தான்னா. இப்போ நம்ம உள்ளவங்க, நம்ம நாட்டில் உள்ளவங்க அமெரிக்காவில் போய் வாழும் இல்லையா?
இதில் மனிதனை மட்டும் பாருங்கள், இந்த பூமியை ஒன்றா பாருங்கள், ரெண்டாக பிரிக்க வேண்டாம். ஒன்றாக்கிட்டோம்னாலே ஏகம் ஏகமாக இருக்கும், ஏகாந்தமாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த மனிதர்களை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒன்று. இன்னொரு விஷயம் இதோடு சேர்த்துக்கங்க, ஓஷோ சொல்கிறாரு, ஆழமாக ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு. இந்த ஆழமாக ஏற்றுக்கொள்ளுதல் போது உங்கள் குழந்தைய ஏற்றுக்கிறீங்களா, அது ஏற்றுக்கொள்ளுதல் ஆழமாக ஏற்றுக்கொள்ளுதலாம். உங்கள் மனைவியை ஏற்றுக்கிறீங்களா, இது ஏற்றுக்கொள்ளுதல் ஆழமாக ஏற்றுக்கொள்ளுதலாம். ஆழமாக ஏற்றுக்கிற போது எந்த விஷயமும் உங்களுக்குள்ள ஒரு சலனத்தை உருவாக்காது, ஏற்றுக்கொள்ளுதல் வந்துடும். மொத்தம் ஏற்றுக்கொள்ளுதல் வரும்போது எல்லாமே சரியாயிரும். மொத்தம்.